Rajendra Cholan தெற்கு ஆசியாவோட மாபெரும் சாம்ராஜ்யமா திகழ்ந்த சோழ ராஜ்யத்தோட தலை சிறந்த மன்னனா விளங்கினாரு. ராஜராஜ சோழனோட வீர தீர புத்திரன் தான் இந்த ராஜேந்திர சோழன். இந்தியாவுல மட்டும் இல்லாம வெளிநாடுகள்லயும் சோழர்களோட வெற்றி கொடிய நாட்டினவர் இந்த ராஜேந்திர சோழன். தென்னிந்தியா முழுவதும் சோழ ராஜ்யம் பரவி இருந்த காலகட்டத்துல ராஜராஜ சோழன் ஒரு காலகட்டத்துல போர்களை நிறுத்திட்டு தன்னோட மக்கள் அமைதியான சூழல்ல நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைச்சாரு. அப்போ ராஜேந்திர சோழன் தென்னிந்தியா மட்டும் இல்லாம இந்தியாவை தாண்டி சோழ கொடி பறக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாரு. ஒரு அரசனா இருக்கும் போதே இணை அரசனா இருந்த பெருமைக்குரியவர் தான் இவர். ஒரு அரசாங்கத்துல அரசன் இருக்கும்போது அதே அதிகாரத்தோட வேறு யாரும் இருக்க முடியாது. அந்த அரசனுக்கு பிறகு இளவரசனுக்கு திருமணம் முடிச்சு அரசனா அரியணையில அமர்த்தப்படுவாரு. ஆனா ராஜேந்திர சோழன் அவரோட தந்தையான ராஜராஜ சோழன் அரசனா இருக்கும்போதே இணை அரசனா பொறுப்பேற்று அவரோட ஆட்சி காலத்துல நடைபெற்ற வேங்கி கலிங்க போர்கள்ல சோழ நாட்டுக்கு வெற்றியை தேடி தந்தார். ராஜேந்திரன் இளவரசனா இருக்கும் போதே சோழர் படைகளுக்கு தலைமை வகித்து மேற்கு பகுதிகளில் போர்களை நடத்தினவர். வேங்கி கங்கை மண்டலங்களுக்கு மகாதண்ட நாயகனா அமர்த்தப்பட்டாரு ராஜேந்திர சோழன். பஞ்சவன் மாரையன் அப்படிங்கிற பட்டமும் இவருக்கு கொடுக்கப்பட்டது. மும்முடி சோழனோட களிறு அப்படிங்கிற சிறப்பு பெயரும் ராஜேந்திர சோழனுக்கு இருந்தது. கொங்கணம், துளுவ முதலான நாடுகளை வென்று கைப்பற்றினதோட சேரனை அவனுடைய மலைநாட்டுக்கே விரட்டி தெலுங்கரையும் ராஷ்டிரையும் வென்றாரு ராஜேந்திர சோழன். தன்னோட தந்தை ராஜராஜ சோழனோட இணைந்து சோழ அரசாங்கத்தை இருபத்தி ஆறு ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சிட்டு வந்தாரு. கிபி ஆயிரத்து பத்தொன்பதுல ராஜேந்திரனோட படை கங்கையை நோக்கி தன்னோட படையெடுப்பை தொடங்குச்சு. கோதாவரி கரையில ராஜேந்திர சோழன் கங்கை நோக்கி தன்னோட படையெடுப்பை தொடங்கினாரு. அதுக்கு பாதுகாப்பாவும் நின்னாரு. சோழர் படைகள் வங்கதேசத்தோட பால வம்சத்து புகழ்பெற்ற மன்னனான மகிபாலனை எதிர்த்து போரிட்டு வெற்றியும் பெற்றது. கடாரம், இலாமுரி தேசம், பண்ணை, கீழ்கரையில உள்ள பனி இல்ல பண்ணை, இந்த ஊர்கள் எல்லாத்தையுமே வென்றதோட மட்டுமில்லாம வெளிநாடுகளான தற்போதைய சிங்கப்பூர், மலேசியா பகுதிகளிலையும் ராஜேந்திர சோழன் கடல் படைகள் ஆதிக்கம் செலுத்தியிருந்தது. ராஜேந்திர சோழனோட சமாதி திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுகாவிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவுல உள்ள நாட்டேரி அப்படிங்கிற ஊர் பக்கத்துல இருக்கிற பிரம்மதேச கிராமத்துல இரண்டு அடுக்கு கோபுரம் கொண்ட ஒரு பழங்கால கோவில்ல அமைக்கப்பட்டதா சொல்லப்படுது.